பிப்ரவரி வருகிறது என் ஈமானிய சமுதாயத்தின் கடைகளையும் விளம்பரங்களையும் பார்க்கிற பொழுது உள்ளம் அப்படியே நொறுங்கி போகிறது சகோதரர்களே காதலர்த்தினம் அது மார்க்க ரீதியாக அதன் வரலாறு என்ன என்பதெல்லாம் தெரிந்த விஷயம் ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே அது உண்மையில் ஒரு ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் நேசிக்கிற அவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி எந்த சிந்தனையில் உள்ளவனாக இருந்தாலும் சரி அது ஒரு தரங்கட்டவர்களின் நாள் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் சீர்குலைக்கிற மிக மோசமானவர்களின் தினம் என்று எல்லோருக்கும் தெரியும் இன்று காதலின் பேரால் நடக்கிற அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் அதனால் வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்களின் கண்ணீர் துளிகளும் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த நாளை சபித்துக் கொண்டிருக்கின்றன இப்படி ஒரு தினம் உலகத்தில் தோன்றியது இந்த உலகத்தின் சாபக்கேடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அதற்கான அன்பளிப்புகளையும் அதற்கான ஏதாவது பரிசு பொருட்களையும் விற்பனை செய்து அதற்கென்று விளம்பரப்படுத்தி காலநலத்தினத்திற்கான சிறப்பு சலுகைகள் என்று சொல்லி அதற்காக விளம்பரப்படுத்தி விற்பனை செய்கிற என் ஈமானிய சகோதரனே என் ஈமானிய உணர்வுள்ளவனே அல்லாஹுவைதா அல்லாஹுவை நீ பயந்து கொள்ளக்கூடாதா ஒத்த ஆவனோ அலல் பிறவத் தக்குவா நீங்கள் நல்ல விஷயத்திற்கும் தக்குவாவுக்கும் ஒருவருக்கொருவர் துணையாக இருங்கள் ஓலா த ஆவனு அலல் ஈஸ்னிவல் ஓதுவான் பாவத்திற்கும் அநியாயத்திற்கும் மட்டூழியத்திற்கும் மலைச்சாட்டியத்திற்கும் நீங்கள் துணை போகாதீர்கள் என்று ரப்பு சொல்லுகிறானே அந்த துணையை இந்த இந்த உலகத்தின் வருமானத்திற்காக சீசன் சம்பாத்தியத்திற்காக உங்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மார்க்கத்தையும் தூக்கி விற்றிவிட்டு வருகிற வருமானத்தை வைத்து பிடிக்கிற நோன்புதான் உங்களுடைய உடலில் ஒட்ட போகிறதா உங்களுடைய உள்ளத்தை மாற்ற போகிறதா அந்த சம்பாத்தியம் இல்லை என்றால் இது போன்ற தினங்களுக்கு நீங்கள் விற்பனை செய்கிற அந்த பொருட்களும் உங்களுக்கு இல்லை என்றால் இந்த உலகத்தில் அல்லா உங்களை பிச்சைக்காரனாக விடுவான் என்று நினைக்கிறீர்களா இது அநியாயமாக தெரியவில்லையா உங்களுடைய வீட்டிலே இருக்கிற பிள்ளைக்கு உங்களுடைய வயதுக்கு வந்த ஒரு மகளுக்கு எவனோ ஒருத்தன் காதல் உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் பரிசு கொடுக்கிறான் உங்களுடைய பண்ணுக்கு முன்னால் அன்பளிப்பு கொடுக்கிறான் உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கட்டி அழைக்கிறான் என்றால் உங்களால் ஒரு ரோஷம் உள்ள தந்தையாக தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அடுத்தவன் செய்வதற்கு நீங்கள் விற்பனை செய்கிறீர்களே காரணமாக இருக்கிறீர்களே இதை எப்படி உங்களால் தாங்கிக் கொள்ள முடிகிறது இது ஈமான் உள்ளவர்களுடைய பண்பு இல்லையே தான் விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பாத வரைக்கும் உங்களில் ஒருவர் பரிபூரணமான ஈமானை அடைய முடியாது என்றார்கள் சூலுள்ளார் இது ஈமான் உள்ளவர்களுடைய பண்பு